இப்பொழுது மாய அட்டைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு பக்கம் ஒரு வண்ணமாகவும் இன்னொரு பக்கம் இன்னொரு வண்ணமாகவும் அடி எடுத்துக்கொள்வோம். ஒன்று முதல் பதினெட்டு வரை எண்களை கொண்ட எண்களை அடுக்கிக் கொள்வோம்.
எல்லாரும் சொல்லுங்க.
ஒரு வரிசையில் மூன் மூன்று வரிசையாக அடுக்கி பிரித்துக் கொள்வோம். அவற்றை மூன்று வரிசையாக ஒரே வண்ணம் தெரியுமாறு இப்போது ஒன்று ஒன்றின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஒன் அட்டைகளை திருப்பி வைத்துக் கொள்வோம். அட்டைகளை திருப்பி வைத்த பின் மல்டிபிள்ஸ் ஆஃப் டூ, மூன்றின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் த்ரீ, நான்கின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர், ஐந்தின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ், ஆறின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸ், ஏழின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன், எட்டின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் எயிட், ஒன்பதின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் நைன், பத்தின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் டென், பதினொன்றின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் லெவன், பன்னெண்டின் லெவன் பனிரெண்டின் மடங்குகள் டுவெல், பதிமூன்றின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் தேர்ட்டீன், பதினான்கின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர்டீன், பதினைந்தின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபிஃப்டீன், பதினாறின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸ்டீன், பதினேழின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன்டீன், பதினெட்டின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் எயிட்டீன், இப்பொழுது ஒன்று, நான்கு, ஒன்பது, பதினெட்டு மட்டும் ஒரே வண்ணமாகவும்
ஒன்று, நான்கு, ஒன்பது, பதினாறு.
ஒன்று, நான்கு, ஒன்பது, பதினாறு ஒன், ஃபோர், நைன், சிக்ஸ்டீன் மட்டுமே ஒரே வண்ணமாகவும் மீதி எண்கள் வேறொரு வண்ணமாகவும் உள்ளன. ஒன்று, நான்கு, ஒன்பது, பதினாறு என்பவை முழு வாக்க எண்கள், பர்ஃபெக்ட் ஸ்கொயர்ஸ். இந்த கணிதம் செயல்பாட்டின் பெயர் மாய அட்டைகள்.
இப்போது நாம் மாய அட்டைகளை கொண்ட கணித செயல்பாட்டை பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு பக்கம் ஒரு வண்ணமாகவும் இன்னொரு பக்கம் இன்னொரு வண்ணமாகவும் கொண்ட ஒன்று முதல் பதினெட்டு வரை எழுதிய அட்டைகளை எடுத்துக் கொள்கிறோம்.
அட்டை மூன்று வரிசைகளாக
மூணு வரிசையாக அடுக்கிக் கொள்வோம்.
ஒரே வண்ணம் தெரியுமாறு. ஒரே வண்ணம்
ஒரே வண்ணம் தெரியுமாறு. வண்ணம். இப்போது ஒன்றின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஒன்.
திருப்புகிறோம். திருப்புகிறோம்.
இரண்டின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் டூ.
திருப்புகிறோம்.
திருப்புகிறோம். மூன்றின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் த்ரீ திருப்புகிறோம். நான்கின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர் திருப்புகிறோம். ஐந்தின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ் திருப்புகிறோம். ஆறின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸ்.
ஏழின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன். எட்டின் மடங்குகள் multiples of nine.
Multiples of eight.
ஒன்பதின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் நைன். பத்தின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் டென். பதினொன்னின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் லெவன். பன்னெண்டின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் டுவெல். பதிமூணின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் தேர்ட்டீன். பதினான்கின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர்டீன். பதினைந்தின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபிஃப்டீன். பதினாறின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸ்டீன். பதினேழின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன்டீன். பதினெட்டு மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் எயிட்டீன். இப்பொழுது ஒன்று நான்கு ஒம்பது பதினாறு one nine one four nine sixteen வேறு ஒரு வண்ணமாக உள்ளன என்பவை முழு வர்க்க எண்கள், பெர்ஃபெக்ட் ஸ்கொயர்ஸ். இந்த கணித செயல்பாட்டின் பெயர் மாய அட்டைகள்.
இப்பொழுது மாய அட்டைகள் மாய அட்டைகளை பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு பக்கம் ஒரு வண்ணமாகவும் மறுபக்கம் வேறு வண்ணமாகவும் வேறு வேறு வண்ணமும் கொண்ட ஒன்று முதல் பதினெட்டு வரை அட்டைகளை அடுக்கிக் கொள்வோம்.
மூன்று வரிசைகளாக அடுக்கிக் கொள்வோம்.
மூன்று வரிசைகளாக அடுக்கிக் கொள்வோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் ஒன்
இவற்றை திருப்புகிறோம்.
இவற்றை திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் டூ
இவற்றை திருப்புகிறோம்.
திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் த்ரீ இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர் இதையும் திருப்புகிறோம்.
மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸ் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் எயிட் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் நைன் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் டென் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் லெவன் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் டுவெல் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் தேர்ட்டீன் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர்டீன் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபிஃப்டீன் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் சிக்ஸ்டீன் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன்டீன் இதையும் திருப்புகிறோம். மல்டிபிள்ஸ் ஆஃப் எயிட்டீன் இதையும் திருப்புகிறோம். இப்போது ஒன்று, நான்கு, ஒன்பது, பதினாறு மட்டும் ஒரே வண்ணங்களை வண்ணங்களிடவும் வண்ணங்களிடவும் உள்ளது. இது பர்ஃபெக்ட் எண்கள் வேறொரு வண்ணமாகவும் உள்ளன. ஒன்று, நான்கு, ஒன்பது, பதினாறு என்பவை முழு வர்க்க எண்கள், பர்ஃபெக்ட் ஸ்கொயர். இந்த கணித செயல்பாட்டின் பெயர் மாய அட்டைகள்.